தேவனுடைய பெரிதான கிருபையினால எல்லாருடைய கண்கள் மனக்கண்கள் திறக்கப்பட வேண்டும் என்கிற ஜெபம் ஒரு பக்கம் இருந்தாலும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட கர்த்தருடைய பிள்ளைகள், அதுவும் என்னை போன்று ஒரு காலகட்டங்களில் இருளுக்கு அடிமையாகி, அதாவது சடங்காச்சாரங்கள் அல்லது பாரம்பரியங்கள், இன்றைக்கு அறியாமையின் இருளை வாழ்கிற மக்கள் எது மெய்யான ஒளி என்று அறியாமல் இன்றைக்கு பலவிதமான தவறான போதனைகள் அல்லது மனிதன் தன் அறிவினால் கற்பினால் உருவாக்குற பலவிதமான வணக்கங்கள் வழிபாடுகளை செய்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டங்கள்ல கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த செய்தியை நாங்கள் பதிவு பண்றோம். ஆக இதை கேட்கிற அன்பர்களே, உங்களுடைய ஆசீர்வாதத்துக்காக புரிதலுக்காக இதோ தெய்வம் கொடுக்கிற ஆலோசனை ஜெபத்தோடு கேளுங்க. இது எவ்வளவு அதிகமாய் வேகமாய் மற்றவங்களுக்கு போய் சேர நீங்கள் ஷேர் பண்றீங்களோ அதுக்கான பலனையும் ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஆக இந்த பதிவுடைய, அதாவது இந்த வார்த்தையுடைய சாராம்சம் என்ன? எபேசியர் புஸ்தகத்துல முதல் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை உங்களுக்காக வாசிக்க போறோம். கவனமா கேளுங்க. Ephesians chapter one verse nineteen.
நீங்கள் அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுகிறேன்.
வேண்டிக் கொள்ளுகிறேன். இந்த ஒரு செய்தி ஒரு ஜெபத்தோடு தான் ஏறெடுக்கிறேன். ஏனென்றால் நானும் உங்களில் ஒருவனைப் போல ஒரு காலகட்டங்கள்ல இருளுக்கு அடிமைப்பட்டு கிடந்தேன். அதாவது உலக மக்களுடைய அஞ்ஞானிகள் எப்படி தெய்வம் அல்லாதவர்களை பின்பற்றுகிறாங்களோ, அல்லது அவர்களுடைய வழிபாடுகள் வணக்கங்கள் அருவருப்பாய் தகாத விதமாய் இருந்ததை அறிந்தும் அறியாதவனைப் போல அடிமைப்பட்டு கிடந்தேன். ஆனால் இயேசு கிறிஸ்துவானவர் கிருபையினாலே என்னை ரட்சித்தார். இந்த வசனத்தின்படி இந்த செய்தியை கேட்கிற சகோதரனை சகோதரியே, உங்களுக்கு பிரகாசமான மனக்கண்களை கர்த்தர் கொடுக்க வேண்டும் என்று வாஞ்சிக்கிறேன். ஏழு சபைகளுக்கு கர்த்தர் எழுதும்போது கூட ஒவ்வொரு சபைகளில் இருக்கிற நிறைவான காரியத்தை அவர் பேசினார். அவர்கள் வாழ்க்கையில காணப்பட்ட குறைவான காரியங்களும் உணர்த்தினார். அதுதான் தேவன், அதுதான் கர்த்தர். இதை கேட்கிற நீங்க புரிந்து கொள்ளுங்கள். இதை எல்லாரும் செய்யறாங்களா? அப்படி இல்லை. ஆனா அநேகர் இதை செய்து கொண்டிருக்கிறாங்க, பரிசுத்த வேதத்தின் மகத்துவம் தெரியாதபடி. அதனால்தான் உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு என்ற தலைப்புல தான் இந்த வார்த்தையை நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். பிரகாசமான மனக்கண்கள் திறந்தவர்கள் அல்லது திறக்கப்பட வேண்டும் என்கிற வாஞ்சை உள்ளவர்களுக்கு இது ஆசீர்வாதமாக இருக்கும். இதே எபேசியர் ஐந்தாம் அதிகாரத்துல எட்டாம் வசனத்தை நம்ம படிக்கும்போது, Ephesians chapter five verse eight, அது மிக தெளிவாக நம்ம எப்படிப்பட்டவங்களா இருந்தோம், இனி எப்படிப்பட்டவங்களா இருக்கணும் என்பதை வேதம் நமக்கு அறிவுரை சொல்லுது. வாசிப்போமா?
முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாய் இருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள்.
வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்க. இன்னைக்கு தேவனை அறியாதவர்கள் செய்கிற பின்பற்றுகிற பண்டிகையை ஒரு நாளும் ஒருபோதும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் செய்யக்கூடாது. உதாரணத்துக்கு அவர்கள் பலவிதமான வெடிப்பொருட்களை பயன்படுத்தி அவர்கள் கொண்டாடலாம், அதை நீங்க பின்பற்றக்கூடாது. பல வகையிலே அவர்கள் நாள் நேரத்தை பார்த்து செய்வார்கள். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நீங்களோ அவைகளுக்கு விலகி இருக்கணும். வேதம் அப்படிதான் சொல்லுது. முன்னே நீங்கள் அந்தகாரமா இருந்தீர்கள், அந்தகாரமே என் வாழ்க்கையானது, ஒளி ஏற்றினீரே தெய்வமே என்று பக்தர்களாம் பாடுறாங்க. இதை கேட்கிற அன்பானவர்களே, உங்க நன்மைக்காக சொல்றேன், வெளிச்சத்தின் பிள்ளைகளா நடவுங்கன்னா சாட்சி உள்ள வாழ்க்கை ரொம்ப முக்கியம். நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், ஏசப்பா என்ன பாவமான சாபமான வாழ்க்கையிலிருந்து விடுவிச்சிட்டாரு, நல்லது. ஆனா செயல்ல நம்ம எப்படி இருக்கிறோம்? நம்முடைய ஜீவியம் வெளிச்சமா இருக்குதா? சாட்சியா இருக்குதா? நம்மை காண்கிறவர்கள் இயேசுவை காண்கிறார்களா? நம்முடைய பேச்சு, நட, உடை, பாவனை கிறிஸ்து இயேசுவின் வெளிச்சமாகிய அந்த சுபாவத்தை வெளிப்படுத்துதா? சிந்தித்து பாருங்கள். மனம் திரும்புவோம், கடினப்படாதீங்க. உங்க நல்லதுக்கான்னு சொல்ல. ஏன்னா ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகத்துல ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை நீங்க வாசிக்கும் போது பதினாலு, பதினஞ்சு, பதினாறு இந்த மூன்று வசனமே வாசிங்க. ஆனா உங்களுக்காக two Corinthian chapter six verse sixteen நாங்க படிச்சு காட்டுறோம். இந்த வசனத்தை நீங்க கவனமா கேட்பீங்களா?
தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது? நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாய் இருப்பேன், அவர்கள் என் ஜனமாய் இருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்களே.
நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமா, நீங்க ஆலயமா இருக்கீங்களா கூட அந்த வார்த்தை அவ்வளவு தூரம் எப்படி இருக்குன்னு தெரியல. ஆனா ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமா இருக்கீங்க. அப்ப இதை கேட்கிற அன்பானவர்களே, பவுல் என்கிற பக்தன் கொரிந்து பட்டணத்துக்கு எழுதும்போது அங்கே அந்த கொரிந்து பட்டணத்துல பாத்தீங்கன்னா அந்த விசுவாசிகள் எல்லாருமே ஆவின் வரங்கள் பெற்றவங்களா இருந்தாங்க. இது பைபிள்ல கிடையாது, சரித்திரத்துல உண்டு. அதான் கொரிந்து பட்டணத்துல இருந்த திருச்சபைகள் அவ்வளவு ஆவின் வரங்களை நிறைந்து ஒரு வரம் கூட இல்லாத விசுவாசிகளே கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாருக்குள்ளேயும் கர்த்தருடைய வரங்கள் ஏதாவது ஒரு வரமாவது இருக்குமா, அந்த அளவுக்கு அக்கினியா பிரகாசிச்சவங்க. ஆனா அவங்களுக்குள்ள புறஜாதிகள், இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்குள்ள காணப்படாத அருவருப்புகள் காணப்பட்டதை பார்த்தபோது பவுல் ரொம்ப எரிச்சல் அடைந்தார். ஆனாதான் நீங்களே தேவனுடைய ஆலயமா இருக்கிறீர்களே, தேவனுடைய ஆலயத்தை ஒருவன் கெடுத்தா தேவன் அவனை கெடுப்பார் என்ற இதே ரெண்டு கொரிந்தியர் மூணு பதினாறுல அவர் சொல்றார். அப்ப இங்க என்ன சொல்றாரு? ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமா இருக்கீங்களே. அப்போ பாகாலுக்கும் அதாவது விக்கிர ஆராதனைக்கும் தேவனுக்கும் சம்பந்தம் ஏது? இதை கேட்கிற அன்பானவர்களே, இன்றைக்கு உலகத்தோடு உலகமா கலந்து உங்க வாழ்க்கையை நீங்க ஏன் வேதனைப்படுத்திக்கணும், ஏன் நாசமா போகணும்? கர்த்தருடைய வார்த்தையின்படி இப்ப கீழ்ப்படிந்து, ஆண்டவரே எனக்கும் இந்த உலகத்துக்கும் சம்பந்தம் இல்லை. அதோட பொருள் என்னன்னா, இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்தாலும் இந்த உலகத்தின் ஆசாபாசங்கள், இந்த உலகத்தின் ஆடம்பரங்கள், இந்த உலகத்திலே நம்ம நரகத்துக்கு நேராக கொண்டு செல்லக்கூடிய அத்தனை துர்மார்க்க வழிகளுக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லை. நான் சொல்ல பாயிண்ட் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த உலகம் புல்லாங்குழல் கிடக்கு தான் வேதம் சொல்லுது. ஆக இப்படிப்பட்ட பொல்லாத உலகத்தை நம்ம வாழும்போது தேவ ஞானத்தோடு கர்த்தருடைய வெளிச்சமாகிய வார்த்தையோடு நம் நடப்போமானால் ஜெயிக்க முடியும். இதை தான் வேதமும் சொல்லுது. ஆகவே இதை குறித்து நம்ம சிந்தித்தோம். ஆக இந்த உலக ரீதியான சடங்காச்சாரங்களுக்கு, இந்த உலக ரீதியான பண்டிகைகளுக்கு உங்களுக்கும் நமக்கும் அது சம்பந்தமே கிடையாது. இந்த உலகம் வேறு, நாம் இந்த உலகத்தில் பிறந்தோம், உலகத்தில் வாழ்ந்தோம். ஆனால் உலகம் நமக்குள் வந்து விடாதபடி கவனமாய் நடப்போம். உங்களால இந்த உலக மக்கள் ஈர்க்கப்படணுமே தவிர அவங்களுடைய செயலால நீங்க ஈர்க்கப்படக்கூடாது. இப்போ உங்களுக்கு அவங்களுடைய காரியங்கள் அட்ராக்ஷனா இருக்குன்னா டோட்டலி ஆர் ராங். நீங்க தேவனோடு இல்லை என்பதுக்கு இதுதான் அடையாளம். ஆகவே அந்தகாரமா இருந்தது உண்மை, வெளிச்சமா நடப்போம். பாகாலுக்கும் விக்கிர ஆராதனைக்கும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் சம்பந்தம் இல்லை. அதே போல உலக மனிதர்கள் அந்நிய தெய்வங்களை பின்பற்றக்கூடியவர்களுடைய சடங்காச்சாரங்களுக்கும் அவர்களுடைய பண்டிகைகளுக்கும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் சம்பந்தம் இல்லை. இது குறித்து கவனமாய் நடப்போம், சிந்திப்போம், பிறகு எடுத்துக்காட்டுங்க. ஆனா உங்களுடைய ஜெபம் அவங்க மனக்கண்களை திறக்கும் என்பதை மறந்துடாதீங்க. இன்னிலிருந்து தொடர்ந்து நம்முடைய இந்திய சகோதர சகோதரர்கள், நீங்க எந்த தேசத்தில் வாழ்றீங்களோ அந்த தேசத்தின் மக்களுக்காக ஜெபிக்க மறக்காதீங்க. உங்க ஜெபத்தின் வல்லமை, உங்களுடைய விசுவாசம், உங்களுடைய பரிசுத்த ஜீவியம், நல்ல சாட்சியுள்ள நடக்குள்ள வாழ்க்கை அநேக மக்களை இயேசு வண்டை திருப்பும். அது சந்தேகம் வேண்டாம். இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படி ஒவ்வொருடைய மனக்கண்களை திறப்பீராக. எனக்கெல்லாம் தெரியும், நான் வேத பண்டிதராக்கும் இதாக்கும் என்று சொல்லி பெருமை பாராட்டாதபடி இதோ சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று கீழ்ப்படிதலோடும் கேட்டுவிட்டு அப்படியே போகாதபடி அதன்படி நடக்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரையும் மாற்றும் அப்பா. இன்னைக்கு உலகத்தோடு உலகமாய் வேஷம் தரிக்காமல் கர்த்தராகிய தேவனை பின்பற்றுகிற பிள்ளைகளுக்கும் உலகத்தின் பிள்ளைகளுக்குள்ள வித்தியாசத்தை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் உங்கள் பிள்ளைகள் மூலமாய் நீ வெளிப்படுத்த வேணுமா ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்துகிறோம். புகழும் துதியும் உமக்கு. ஜீவாதிபதி பேசும் தெய்வம் இயேசு மூலமா வேண்டி மன்றாடுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். மேற்கொண்டு நீங்க சாட்சி அறியணும்னா நீங்க இதே யூடியூப்ல பிரதர் ஆர் maniiyer டெஸ்டிமோனியை போட்டு பாருங்க. அநேக ரகசியங்களை வார்த்தைகளை நான் சொல்லியிருக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.